Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய தினம் ஐந்தாம் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் மண்ணிலிருந்து இன்றைய காணொலியை செய்கின்றேன். இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், ஈழப்போரினுடைய யுத்தம் மௌனத்திற்கு கொண்டு வரப்பட்டு இன்று பதினாறாவது நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஈழப்போரினுடைய யுத்தமானது மே மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில். அதனுடைய பதினாறாவது ஆண்டு நினைவு தினம் பேரெழுச்சியாக முள்ளிவாய்க்கால் மண்ணில் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காணொளிகளை இந்த வீடியோவோடு சேர்த்து நான் உங்களுக்கு இணைத்து தருகின்றேன். இங்கு மக்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் ஒன்று கூடி தங்களுடைய அஞ்சலிகளை போரில் உயிரிழந்த மக்களுக்கு செலுத்தி இருந்தார்கள். முள்ளிவாய்க்கால் நினைவு பிரகடனம் வாசிக்கப்பட்டிருந்தது. பல மத குருக்களும் பல்வேறுபட்ட அமைப்புகள் சார்ந்தவர்களும் அரசியல் பிரதிநிதிகளும் பொதுமக்களும் என கலந்து கொண்டிருந்தார்கள். நினைவு சுடர் ஏற்றப்பட்டது. அதை தாண்டி ஒவ்வொரு பொதுமக்களும் தங்கள் சார்ந்த உயிரிழந்த உறவுகளை அஞ்சலி செலுத்தும் முகமாக சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் ஒரு கனத்த நாளாக இருக்கிறது. இப்பொழுது நான் பார் நான் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த இடமானது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு திடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு வெளியிலிருந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு வருடமும் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது, அஞ்சலிகள் நட செய்யப்படுகிறது, நினைவு சுடர் ஏற்றப்படுகிறது, பிரகடனம் வாசிக்கப்படுகிறது. இதை தாண்டி இப்பொழுது பதினாறு வருடங்கள் கழித்து இந்த முள்ளிவாய்க்கால் பகுதி எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என்பது ஒரு ஆவலாக இருந்தது. அதை உங்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறேன். எனவே இந்த காணொளியில் இந்த சுற்று வட்டாரம், இந்த மணல் சூழ்ந்த இந்த பகுதி எப்படி இருக்கிறது, எப்படிப்பட்ட இந்த எச்சங்கள் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது என்பது தொடர்பாக இந்த காணொளியில் காட்டுகிறேன். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தை சூழ இருக்கக்கூடிய பகுதிகள் இப்பொழுது இப்படித்தான் காட்சியளிக்கின்றன. பதினாறு வருடங்கள் கடந்து விட்ட போதிலும் கூட இந்த முள்ளிவாய்க்கால் ஒரு பேரவலம் நடைபெற்ற இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டினுடைய எச்சங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் பார்த்தால் தெரியும், இந்த பதினாறு வருடங்களில் இந்த பகுதிகளில் பாடசாலை மாணவர்கள் அல்லது ஒரு குடியிருப்புகள் அல்லது எந்த விதமான வாழ்வியல் நடவடிக்கைகளும் பெரிதாக இங்கு மேற்கொள்ளப்படவில்லை. இருந்தாலும் கூட இந்த பகுதிகளில் இப்படிப்பட்ட மாணவர்களால் பாவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது மக்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய சில பொருட்களை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பெரிய அவலம் நடந்தேறி இருப்பதற்கான ஒரு மௌனமான சாட்சியாக இந்த பெருவெளி நின்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதனை தாண்டி நாங்கள் அவதானித்தோம், போர் கால பகுதிகளில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு சாதனங்களினுடைய எச்சங்கள் அல்லது அங்கு பயன்படுத்தக்கூடிய இருக்கக்கூடிய சில துப்பாக்கிகளினுடைய ரவைகள், சிறிய சிறிய ரவைகளினுடைய எச்சங்களை கூட எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது இந்த பகுதியில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது சம நேரத்திலேயே முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் ஒரு பெரிய அஞ்சலி நிகழ்வு ஒன்று இடம்பெற்று கொண்டு இருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களினுடைய எச்சங்கள் கூட இந்த பகுதிகளில் எங்களால் காணக்கூடியதாக இருந்தது என்று. இது ஒரு வோக்கி டோக்கியினுடைய ஒரு பகுதியாக இந்த பகுதியில் காண கிடைத்திருக்கிறது. இது பார்க்கின்ற பொழுது ஐக்கம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. மேட் இன் ஜப்பான், ஜப்பானில் தயார் செய்யப்பட்ட ஒரு தொலைத்தொடர்பு சாதனத்தினுடைய எச்சமாக இது காணப்படுகிறது. ஆறு பெண்டேஜ் வெட்டி போடக்கூடிய அளவில் இது இருக்கிறது. இது போலவே சின்ன சின்ன துப்பாக்கிகளினுடைய ரவைகளையும் நாங்கள் அந்த வீதிகளிலே பார்த்திருந்தோம். அதனை தாண்டி மனிதர்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய, இந்த பகுதியில் இருந்த மக்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சில ஆடைகள், அதனை தாண்டி இந்த பகுதிகளில் மருத்துவ தேவைகளுக்காகவும் இந்த பகுதி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என நினைக்கின்றேன். காரணம், மருந்து குப்பிகள் போன்றவையும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த கிடக்கு பாருங்க, அங்கொன்றும் இங்கொன்றுமாக காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த பதினாறு ஆண்டுகள் கழித்த பிறகும் இது எனக்கு ஆச்சரியம் என்னவென்றால், இது ஒரு பெரிய மணல் வெளி. பதினாறு ஆண்டுகள் என்று சொல்கின்ற பொழுது அது எவ்வளவு தூரம் மூடப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சாத்தியக்கூறுகளையும் கடந்து இந்த எச்சங்கள் வெளித்தெரியக்கூடியவாறு இருக்கிறது. நான் நினைக்கின்றேன் இதை நாங்கள் கொஞ்சம் சில வேளைகளில் இது ஒரு ஆபத்தான பகுதியாக இருக்கலாம். கொஞ்சம் கால்களாலோ அல்லது ஏதாவது தடிகளை கம்பிகளை கொண்டு கிண்டி பார்த்தால் இன்னும் பலவிதமான விடயங்கள் உள்ளே இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதனை தாண்டி இந்த பகுதியில் நிற்பதே ஒரு பெரிய கனத்த உணர்வாக இருக்கிறது. இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு பெருவழிக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த மணல் மேட்டில் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த யுத்தத்தினுடைய நினைவுகள் அல்லாட்டிக்கு யுத்தத்திலிருந்து எஞ்சி இருக்கக்கூடிய எச்சங்கள் தொடர்பாக எனக்கும் பார்க்க வேண்டும் என்று இருந்தது. அதை உங்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற சில ஆர்வம் இருந்தது. அதன் அடிப்படையில் தானே நான் இதை இதை ஒரு காணொளி வழக்கமாக இப்படி செய்வதில்லை. இது காரணம் என்னவென்றால், முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி செலுத்துவதற்காக நிறைய பேர் புலம்பெயர் தேசங்களில் இருந்து அல்லது முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு இது ஒரு இது ஒரு கோப்பை. இதே போன்று மனிதர்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்கள், எல்லாவற்றையும் காட்ட முடியவில்லை, நிறைய பொருட்களை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. நான் சொன்னது போல முள்ளிவாய்க்காலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக எல்லா பகுதிகளிலும் இருந்தும் பொதுவாக ஒவ்வொரு வருடமும் வருகிறார்கள். அவர்களுடைய நேர நேர போதாமை அல்லது வர முடியாமை காரணமாக இருக்கக்கூடிய இந்த விடயங்களை அறிந்து கொள்வதற்கு அல்லது இதில் ஒரு சிறிய நேரத்தை செலவிடுவதற்கு எந்த அவ்வளவு பெரிதாக நேரம் கிடைப்பதில்லை. எனவே இது ஒரு பதிவாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இந்த காணொலியை மேற்கொள்ள வேண்டும் என்று இன்று நான் அஞ்சலி நிகழ்வுக்காக வருகின்ற பொழுதே யோசிச்சுட்டு வந்தேன். இது ஒரு கா ஒரு காணொலியாக பதிவு செய்ய வேண்டும் என்று. இது உங்களுக்கு பல பேருக்கு இது தெரிந்திருக்கும். டெக் என்று சொல்லுவோம். குறிப்பாக வன்னியில் வாழ்ந்த அல்லது வடக்கில் வாழ்ந்த மக்களுக்கு இந்த ரெக்கார்டரில் படம் பார்த்த ஞாபகங்கள் இருக்கும். இது எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கு இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது மக்கள் பாவித்திருக்கக்கூடிய ஒரு பேணியினுடைய அல்லது ஒரு கோப்பையினுடைய எச்சம். இது மக்கள் எனக்கு தெரிந்து நான் நினைக்கிறேன் இப்படி தகரங்கள் ஆழ புதைக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைப்பது சரியாக இருந்தால் இது ஒரு மலசல கூடமாக பயன்படுத்தப்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால், இந்த மண்மேடுகள் மூடிவிடாமல் தடுப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு உபயம் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு ஒரு பங்கர் இருக்கிறது. அவ்வளவு எல்லாமே சின்ன எல்லாமே சின்ன சின்ன ஒரு ஒன்று இரண்டு பங்கர்களை பதுங்கு குழிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஆக சின்ன ஒரு பங்கராக இருக்கிறது. இதையெல்லாம் பார்ப்பதற்கு அல்லது கையாள்வதற்கு கடினமாக இருக்கிறது. ஒரு பாடசாலை மாணவனினுடைய பாதணியை இங்கே வைத்திருக்கிறார்கள். அதுபோல வேறு வேறு தேவைகளுக்காக வன்னி மக்கள் எப்பொழுதுமே புத்திசாலிகள். அவர்கள் எதை என்னத்திற்கு பயன்படுத்தி இருப்பார்கள் என்று கூட தெரியாது. இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கிறது. நான் முதல் சொன்னது போல மக்கள் அன்றாடம் பாவிக்கக்கூடிய பொருட்கள் மட்டுமல்லாமல் யுத்தத்தினுடைய எச்சங்கள், ஆயுதங்களினுடைய எச்சங்கள், தோட்டாக்கள், ரவைகள் போன்றவற்றையும் நான் சில இடங்களில் பார்த்தேன். அவற்றை உங்களுக்கு காண்பிக்கவில்லை சில காரணங்களுக்காக. எனவே இப்படித்தான் இந்த நிலை இருக்கிறது. நான் மீண்டும் சொல்ல வருவது என்னவென்றால், பதினாறு வருடங்கள் கழிந்து விட்டன. இது ஒரு மணல் மேடான ஒரு பகுதி. இந்த மணல் மேடான பகுதி இந்த பதினாறு வருடங்களில் எவ்வளவு தூரம் மூடப்பட்டிருக்கும் என்பதை எங்களால் அனுமானிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பதினாறு வருடங்கள் கழித்தும் மணல் மேட்டால் இவையெல்லாம் மூடப்பட்ட பிறகும் இத்தனை எச்சங்களை நாங்கள் நேரடியாக காணக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி இன்றைய நாள் இந்த பகுதிகளில் வந்து இவற்றையெல்லாம் கண்கூடாக பார்த்தது தனிப்பட்ட ரீதியாக எனக்கு ஒரு கனத்த நாளாக இருக்கிறது. இந்த இந்த பகுதிக்கு ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கலாம் அல்லது இந்த பொருட்களை நீங்கள் ஏற்கனவே கண்டிருக்கலாம். யுத்த காலத்தில் இந்த பகுதியில் நீங்கள் நாட்களை செலவிட்டிருக்கலாம். அப்படி இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய அனுபவங்களை அல்லது இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். Sukinthan Report சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போல எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.